Veritas Tamil பணி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புனித பவுல் அருமையாக சொல்லுவார், சிலுவை அடுத்தவர்களுக்கோ மடமை, நமக்கோ அது மீட்பின் சின்னம். அன்பிற்கினியவர்களே, இன்று நாம் தவக்காலத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் இருக்கின்றோம். தவக்காலம் என்றாலே இது மனமாற்றத்தின் காலம். நாம் மனம் மாறி மனம் திருந்தி மீண்டும் கடவுளோடு வர நம் தாயாம் திரு அவை இன்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இதற்கு மேலாக நாம் கடவுளோடு இருக்கின்றோமா என்று சிந்திக்க தியானிக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. தவக்காலம் ஆங்கிலத்தில் லென்டன் சீசன் என்று சொல்வார்கள், அல்லது ஸ்பிரிங் சீசன் என்று சொல்வார்கள். இதற்கு அர்த்தம் இளம் தளிர் அல்லது குருத்து என்று சொல்வார்கள். நாம் இதனை வசந்த காலம் என்று அழைக்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்தில் வாழ்ந்ததையும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வை தொடங்குவதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் பாலைவனத்தில் உண்ணா நோம்பிருந்ததையும் இது குறிக்கின்றது. இலை உதிர்ந்து மரத்தில் புதிய தளிர் விழுவது போல நாமும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு கடவுளோடு இணைந்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, யோவேல் புத்தகத்தில் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தைகள் பனிரெண்டு பதிமூணு நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுள் இவ்வாறு கூறுகின்றார், இப்பொழுதாவது அழுது புலம்பிக் கொண்டு முழு உள்ளத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று. இந்த தவ காலத்தில் நாம் முழுமையாக நாம் மூன்று காரியங்களை செய்வோம். ஒன்று தவம், தர்மம், ஜெபம். அன்பிற்கினியவர்களே, இவையெல்லாம் ஒரு வெளிவிடமாக கருதாமல் நம்முடைய மனமாற்றத்துக்காக கருத வேண்டும். குறிப்பாக ஜெபம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருக்கும் பொழுது இறுதியாக ஏழு வார்த்தைகள் பேசினார். அதில் முதல் வார்த்தை முக்கியமான வார்த்தை, தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் என்ன செய்கிறார் என்று அறியாமல் செய்கின்றார்கள் என்று லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு முப்பத்தி நான்கில் இவ்வாறு வாசிக்கின்றோம். மண்டை ஓடு என்னும் இடத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வலப்புறம் ஒருவரும் இடப்புறம் ஒருவரும் அறைந்தார்கள். இந்த சிலுவை நிகழ்வு ஏதோ சாதாரண நிகழ்வு அல்ல. மாறாக இயேசு சிலுவை சாவை ஏற்கும் முன்பு பல்வேறு துக்கங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் பட்டார். அவர் சாட்டையால் அடிக்கப்பட்டார். தன் தலையில் முள்முடி கிரீடம் சூட்டப்பட்டது. அவர் பாரமான சிலுவை சுமர்ந்தார். அதற்கு மேலாக கூர்மையான ஆணிகள் அவருடைய கைகளும் கால்களையும் பதம் பார்த்தன.
அப்பொழுதுதான் நம் ஆண்டவர், தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாமல் செய்கிறார் என்று இந்த ஜெபத்தை நமக்கு கூறினார். அன்பிற்கினியவர்களே, பொதுவாக சிலுவையில் அறையப்படும் முன்பு ஒருவருடைய நாவை அறுத்து விடுவார்கள். ஏனென்றால் வலியினால் அவர்கள் பேசும்பொழுது தீமையான வார்த்தைகள் பேசுவார்கள். அதற்கு மேலாக அவர்கள் தான் பிறந்ததை சபிப்பார்கள், தன்னுடைய தாயும் சபிப்பார்கள். அதனை கேட்காமல் இருக்க அவருடைய நாவை துண்டிப்பார்கள். ஆனால் இயேசுவுக்கு அப்படி நிகழவில்லை. அவருடைய வாயிலிருந்து ஒரு கொடிய வார்த்தை கூட வரவில்லை என்று இறை வார்த்தை நிறைவேறுகிறது. அன்பிற்கினியவர்களே, இது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, நம் வாழ்வுக்கு, நம்மை நல்ல வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் ஒரு ஜெபமாக இது அமைகின்றது. முதலாவது, இது உறவின் ஜெபம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையே என்று அழைக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, யாருமே கடவுளை தந்தை என்று அழைப்பதில்லை. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே கடவுளை தந்தை என்று அழைக்கின்றார். கடவுளும் இவரே என் அன்பார்ந்த மைந்தன் என்று கடவுள் தன் மகனை மகனே என்று அழைக்கின்றார். இதுதான் ஒரு உறவின் வெளிப்பாடு. நாமும் நமக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது தந்தையை நாட வேண்டும், கடவுளை நாட வேண்டும் என்று இது நமக்கு எடுத்து கூறுகின்றது. இரண்டாவது, மன்னிப்பின் ஜெபம். அன்பிற்கினியவர்களே, என்ன ஒரு மகத்துவமான ஒரு ஜெபம்! தன்னை சிலுவை அறைந்தவர்களை இயேசு மன்னிக்கின்றார். தன்னை ஏளனம் செய்தவர்களை இயேசு மன்னிக்கின்றார். தன்னுடைய வீழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களை இயேசு மன்னிக்கின்றார். இப்படியாக இயேசுவை இயேசு தன் வாழ்நாள் முழுவதும் மன்னிப்பை எடுத்து கூறுகின்றார். நாமும் நம்முடைய வாழ்வில் மன்னிப்பை கொடுக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். மூன்றாவது, அறியாமல் இருப்பவருக்கான ஜெபம். இயேசுவோடு இருந்த சீடர்களும் இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை. இயேசுவை பின்பற்றியவர்களும் இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ளவில்லை. நாமும் நம்முடைய வாழ்வில் நம்மை யாரெல்லாம் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களை மன்னிக்க இது ஒரு ஜெபம் நம்மை இட்டுச் செல்கின்றது. அன்பிற்கினியவர்களே, இதைதான் புனித ஸ்தேவான் தொடங்கி அனைத்து புனிதர்களும் தன்னுடைய வாழ்வில் இயேசுவின் அன்பையும் இயேசுவின் மன்னிப்பையும் சுவைத்து அவர்களும் அதை வாழ்வாக்கினார்கள். எப்படி ஒரு கரும்பை நாம் நசுக்கினாலும் அவை சுவைமிக்க பானமாக மாறுகின்றது. ஒரு பூவினை நாம் கசக்கும் பொழுது அது நல்ல நறுமணம் தருகின்றது. அதே போன்று நம்முடைய வாழ்வில் நமக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை கொடுப்போம், மன்னிப்பை கொடுப்போம். இதுதான் புனிதர்கள் அனைவரும் செய்தார்கள். புனித ஸ்தேவானை தொடங்கி அனைத்து புனிதர்களும் இயேசுவின் அன்பையும் இயேசுவின் மன்னிப்பையும் சுவைத்து அவர்களும் அதனை வெளிப்படுத்தினார்கள். அன்பிற்கினியவர்களே, இறுதியாக மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
மன்னிப்பு என்பது இரு வழி, ஒன்று அன்பு செய்தல், இன்னொன்று மன்னித்தல். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவை போல அன்பு செய்து அவரைப் போல நாமும் அடுத்தவரை மன்னிக்க போதுமான அருளை வேண்டி அவரோடு இணைந்து நாமும் பயணிப்போம். ஆமேன்.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.